வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி பதினாறாம் பாடல். பேராசை எனும் பிணியில் பணிப்பட்டு ஓராவினையின் உழலத் தகுமோ வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனே. பேராசை பற்றி ஆசை அழிமின் ஆசை அழிமின் சொல்லிட்டு இருக்காங்கள, மெய்வாய் விழிநாசியோடும் செவியாம் அப்படிலாம் சொன்னாங்கல்ல, அதெல்லாம் ஆசையை ஒழிச்சிடுங்க. இது பேராசை. பேராசை என்பது ஆசைகளின் பெருக்கம். A plus B the whole square அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆசை ப்ளஸ் ஆசை the power of infinity அப்படின்னு வேணால் வச்சுக்கலாம். பேராசை என்பது பிறவி பிணி, கொடிய நோய் என்கிறார்கள் சான்றோர் பெருமக்கள். அந்த பிணியில் பிணிப்பட்டு கட்டுண்டு ஓரா நல்லது இன்னது என்று தெளியாமல், ஓரா ஓர்ந்து என்றால் ஆராய்ந்து ஆராய்ந்து தெளிதல், ஆராய்ந்து பார்த்தல், ஆராய் ஓர்ந்து என்றால் ஓரா ஆப்போசிட். வினையேன் வினையேன் தீய வினைகளை உடையவனான நான். வினையேன் தன்னைத்தானே சொல்லிக்கிறார். வினையேன் உழலத் தகுமோ, அந்த வினையில் உழலத் தகுமோ, சுழன்று கொண்டு இருக்கிறேன், தகுமா தகுதியா. வீரா சூரர்களை வென்ற வீரனே, வீராதி வீரனே முருகனே. முதுசூர் முதுசூர் என்றால் சூரர்களின் மூத்தவனே, முதன்மையானவனே, முதுமையானவனே, அந்த கூட்டத்திற்கு தலைவனே, இதெல்லாம் முதுசூர் அந்த பட்டியலில் வரும். இந்த பேராசையின் முழு வடிவமான சூரன் ஆயிரத்தி எட்டு அண்டங்களை நூற்றி எட்டு யுகங்களாக அரசாண்டு கொண்டிருக்கிறான். அது அவன் மனது முழுமையடையவில்லை. ஆயிரத்தெட்டு அண்டங்களை நூற்றி எட்டு யுகங்களாக அரசாண்டு கொண்டிருந்தும் மனம் முழுமையடையவில்லை. தேவலோகத்தை பிடித்து கொள்ள வேண்டும், எப்படியாவது தன் வசப்படுத்திக் கொள்ள வேண்டும் பேராசை. ஆக முப்பத்து முக்கோடி தேவர்களை தன் வசப்படுத்தி அடிமைப்படுத்தி சிறைப்படுத்தி தேவேந்திரனை கைது செய்து இப்படியெல்லாம் ஒரு மனக்கணக்கு. தேவேந்திரன் சிவன் தாழ் பணிய சூரசம்ஹாரம் நடந்தது. இந்த வரிசையில் நிறைய மன்னர்கள் இருக்கிறார்கள். ஒரு எடுத்துக்காட்டுக்கு வேண்டுமானால் கஜினி முகமது எடுத்துக்கொள்ளலாம். கஜினி முகமது படையெடுத்து கொண்டே இருந்தான், பதினேழு முறை படையெடுத்தான் அப்படிலாம் சொல்கிறாங்களே. அவன் சோம்நாத் படையெடுப்புக்கு முன்னமே நாகர்கோட் என்ற கோயிலில் பல செல்வங்களை அழித்து எடுத்து சென்றானாம். பொன் வைரம் எல்லாம் எடுத்து சென்று தன் தலைநகரில் வைத்தானாம். கிபி ஆயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு என்று வரலாறு சொல்கிறது. அதன் பிறகு ஆயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு, கிபி ஆயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு சோம்நாத் படையெடுப்பு.
சுமார் இருபது லட்சம் தினார்களை அள்ளி சென்றானாம். பொன் மணி வைரம் அனைத்துமாய். அந்த வரிசையில் அலெக்சாண்டர் the great, எல்லாருக்கும் தெரியும் அவர் எப்படி நாடுகளை கைப்பற்றினார் என்று. இருபது வயதில் மன்னர் அவர். பனிரெண்டு காலம் ஆட்சி. பன்னிரெண்டாயிரம் மைல்கள் நடந்து படை நடத்தி பல நாடுகளை கைப்பற்றின வெற்றி மன்னன், வெற்றி பயணம் கொண்டாராம். வெற்றி மன்னன் அவர் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா கிரேட்டுன்னு சொல்கிறாங்களே, மகா அலெக்சாண்டர். அவர் முப்பத்தி ரெண்டாவது வயதில் தன்னை முடித்து கொள்கிறார். அவருக்கு தீராத நோய். மருத்துவர்கள் அவனை கைவிட்டு விட்டார்கள். அவர் இறக்கும் தருவாயில் தன் நம்பிக்கை உரிய நபர்களிடம் கோரிக்கை வைக்கிறார். ஆசை, இஷ்டம், விருப்பம் அதெல்லாம் கிடையாது. ஒரு கோரிக்கை வைக்கிறார். என்னை இந்த மருத்துவர்கள் தான் சுமந்து செல்ல வேண்டும். ஏனென்றால் மருத்துவர்கள் எனக்கு பயன், மருத்துவர்களால் எனக்கு பயன் இல்லை, அது தெரிய வேண்டும். அடுத்தது, நான் கொண்டு வந்த பொன் பொருட்கள், பல நாடுகளை வென்று கொண்டு வந்த வெகுமதிகள் எல்லாம் எனக்கு முன்னே வீச வேண்டும். ஏன்னா அது தேவையற்றதாகிவிட்டது இல்லையா? அடுத்தது, உடல் உள்ளுக்குள் புதைக்கும் முன் இரண்டு கைகளும் மேலே தெரியும்படி புதைக்க வேண்டும். போகும்போது ஒன்றும் எடுத்துச் செல்லவில்லை என்பதற்கு அடையாளமாய் என்று கூறினானாம். நமக்கு புரியுதில்லை இது. எவ்வளோ நாடுகளை கைப்பற்றி அவ்வளோ செல்வங்களையும் எடுத்து கடைசியில் என்ன? வைத்தான் வாய் சான்ற பெரும்பொருள் அக்துன்னான் செத்தான் செய்ய கிடந்தது இல். திருவள்ளுவர் திருக்குறளில் சொல்றார். அடங்காத ஆசையினால் வீடு கொள்ளாத அளவுக்கு செல்வத்தை சேர்த்து அதனை அனுபவிக்காமல் போகிறவனுக்கு அச்செல்வத்தினால் என்ன பயன்? திருவள்ளுவர் பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிற தலைப்பில் சொல்றார். ஆக பேராசையின் தோற்றமான சூரபத்மனை வேலாயுதத்தால் வென்றவனே வீராதி வீரனே, பேராசையினும் பிணியில் பிணிப்பட்ட என்னை அதில் உழல விடாமல் சுழல விடாமல் ஆழ்ந்து போகாமல் மீட்டெடுப்பாயாக, காத்தருள்வாயாக என்று அருணகிரியார் வேண்டுகிறார். Thank you.